நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவியோடைய சதியில் நம்ம இலக்கியா சிக்கிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்க போகுது, நம்ம இலக்கியா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போகிற ஒரு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதாவது இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் சேர்ந்து தான் இவ்வளோ பெரிய சதியை வந்து பைரவி கிட்ட காதில் வந்து சொல்கிறாங்க. அந்த கேட்டுக்கிட்டு இந்த பைரவி நேராக நம்ம இலக்கியாவுடைய ஸ்கூல்லேயே போயிட்டு நம்ம இலக்கியா கிட்ட சொல்கிறாங்க, கௌதமோடைய இந்த நிலைமைக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தான். கௌதம் இப்படி நடு ரோட்டில் கஷ்டப்படுறானா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம இலக்கியா வந்து சொல்கிறாங்க, நான் தான் உனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிச்சு நான் அந்த அஞ்சலி கிடையாதா அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இந்த பைரவிக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த பைரவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னை எப்போ கௌதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டானோ அப்போந்தே கௌதம் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். அதுக்கு முன்னாடி சந்தோஷமாக தான் இருந்தான், நிம்மதியாக தான் இருந்தான். நீ இப்போ கூட கௌதமை விட்டுட்டு போகிறான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லு, அது போதும். நான் கௌதமை எப்படி முன்னேற்றுறேன் அப்படின்னு பாரு. அதாவது சாயில் டெஸ்ட் வாங்குறதுக்கு 2000 ரூபாய் 2000 கோடி கொடுத்து உங்களால் வந்து பர்மிஷன் வாங்க முடியல. நான் இப்போ நினச்சா உடனே அந்த பர்மிஷனை வந்து வாங்கி தர முடியும். ஏன் அப்படி பண்ணலை அப்படின்னா, நீ கௌதம் கூட இருக்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. நீ கௌதம் விட்டு வேலைக்கு போயிட்டேன்னா கௌதமுடைய வாழ்க்கை மறுபடியும் பதினக்க மாறிடும். கௌதம் பதினக்க பழையபடி சந்தோஷமாக வந்து இருப்பான் அப்படின்னு மாதிரி நம்ம பைரவி பதினக்க ஒவ்வொரு வார்த்தையிலையும் நம்ம இலக்கியாவை பதினக்க மட்டம் தட்டி பேசுறத மட்டும் இல்லாமல் கௌதமை விட்டு நீ விலகுனா போதும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்ற பார்க்குறாங்க. நம்ம இலக்கியாவும் பதினக்க யோசிச்சு பார்க்குறாங்க. அதாவது நம்ம இலக்கியா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த பின்னாடி எவ்வளோவெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, நம்ம கௌதம் சார் வேலைக்காகலாம் எவ்வளோவெல்லாம் போராடினாங்க அப்படின்னு மாதிரி யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம கௌதம் சாரெல்லாம் தனியாக எந்த ஒரு வேலையும் வந்து வாங்க முடியல. அதே சமயத்தில் இப்போ ஆரம்பித்த பிஸ்னஸ்லையும் தொடர்ந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து வந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கே இந்த பிஸ்னஸை நல்லபடியாக வந்து செய்ய விட மாட்டான். அது அப்படி இருக்கும்போது இந்த பைரவி சொல்கிறபடி நம்ம கௌதமை விட்டு கொஞ்சம் விலகி போனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாரும் பிஸ்னஸை நல்லபடியாக வந்து செஞ்சு முடிப்பாங்க. நம்ம கௌதம் சாருடைய இந்த பிஸ்னஸில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பைரவி மேடம் வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு முடிவு பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரிங்க மேடம், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கௌதமை விட்டு விலகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பைரவி, நான் உன்னை நம்ப முடியாது, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம இலக்கியா சத்தியமும் வந்து பண்ணிடுறாங்க. அதை பார்க்கும்போது தான் நம்ம ரேவதி அம்மாவால் தாங்கிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஆத்திரம் கோபம் வருது. அந்த இடத்துல இந்த பைரவி மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இலக்கியாவை நம்ம ரேவதி அம்மாவை பையனுக்கு அடிச்சிருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த பைரவி வீட்டுக்கு கிளம்பி போன உடனே பையனுக்கு நம்ம இலக்கியா கிட்ட நம்ம ரேவதி அம்மா வந்து பயங்கரமாக வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஏன் இப்படி பண்ண இலக்கியா அப்படின்னு மாதிரி கேட்டு நம்ம ரேவதி அம்மா வந்து கேட்கும்போது நம்ம இலக்கியா சொல்கிறாங்க, என்ன உங்களுக்கு தெரியாத அத்தை, நானும் கௌதமும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியாதா? கௌதம் பதினைக்கு எப்படியாச்சும் பிஸ்னஸ் பண்ணி அவர் மறுபடியும் பதினைக்கு நம்பர் 1 பிஸ்னஸ் மேனுக்கான அவார்டை வந்து வாங்கணும். அதுதான் அவருடைய உயிரே. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவர் கூட சந்தோஷமாக வந்து வாழ முடியும்? அவருடைய சந்தோஷமே அதுதான் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா வந்து சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம ரேவதி அம்மாவாலையும் ஒன்றுமே வந்து சொல்ல முடியலை. இந்த விஷயம் நம்ம கௌதம் சாருக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.